ஒரு எளிமையான ஐந்து பரிகாரம் மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதில் முதல்ல தாந்திரீகமாக உள்ளது எல்லா மதத்தில் இருக்கக்கூடியவங்களும் பயன்படுத்தக்கூடியது ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்புக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுறது முதல் ஒன்று. இரண்டாவது ஒன்று என்னென்னா, பச்சை பயிறு வியாழக்கிழமையில் பச்சை பயிறு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை பயிரில் ஏதோ ஒரு பிரசாதம் பண்ணி ஏதோ ஒரு உணவு பண்ணி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் படிக்கிற மாணவர்களாக இருந்தால் சக மாணவர்களுக்கும் உங்கள் கையால் அதை தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து தாந்திரிகமாக பண்ணக்கூடியதில் இதுதான் வந்து பெரட்டி போடுற மாதிரி சில மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில், அதாவது நம்ம வாழக்கூடிய இடத்துல சின்ன சின்ன குட்டி குட்டி தாவரங்கள் வளர்க்கணும். அதுக்கு தினசரி உங்கள் கையால் நீங்கள் தண்ணி ஊற்றணும். எளிமையாக சொல்லணுன்னா தக்காளி செடி, கொத்தமல்லி செடி, இது போல் சின்ன சின்ன தாவரங்கள், மணி பிளான்ட்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கற்பூரவள்ளி, கருந்துளசி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட் வந்து நீங்கள் வளர்க்கணும். சின்ன சின்ன தாவரங்கள் நீங்கள் வளர்க்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கோங்க. தினசரி அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் லைஃப்பில் நடக்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் ஒரு இந்து மதத்தவராக இருந்தால் ஏகாதசி வளர்பிறை திதியில் நீங்கள் சுவாமி வழிபாடு அப்படிங்கிறது ஏகாதசி வளர்பிறை திதியில் ஒவ்வொரு மாதமும் விரதம் அனுஷ்டிக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கிள்ஸ்லாம் நடக்கும். தடைப்பட்ட விஷயம் எல்லாம் கனெக்ட் ஆகும். பயன்படுத்த முடியாத அந்த புத்திக்காரகனான புதனுடைய சில பேர் வந்து படித்த விஷயத்தை பயன்படுத்த முடியாமல் சிரமப்படுவாங்க. வேலை பார்க்குற இடத்துல நிறைய அவதூறுகள் சந்திப்பாங்க. இது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் அப்படின்னா ஏகாதசியில், வளர்பிறை ஏகாதசியில் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு நம்ம விரதம் அனுஷ்டிக்கிறது. சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வேலை செய்யும். அதுக்கு அடுத்து நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் அவருடைய உருவப்படத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதும் அது நல்லா கனெக்ட் பண்ணும். இதுவும் வியாழக்கிழமையில தான் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து நீங்கள் பண்ணும் பொழுது ஒரு அபரிவிதமான பலன் கிடைக்கும். மதுரை சொக்கநாதரை வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் போய் வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றம், எவ்வளவு முன்னேற்றம் நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். மிக்க நன்றி. மேலும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம்.